யார் பிச்சைக்காரங்க? நம்மளை பிச்சைக்காரர்கள் ஆக்கியது யார்? கனிமொழி ஆதாரத்தோட சொல்றாங்க, தங்க தமிழ்ச்செல்வன் ஆதாரத்தோடு பேசியிருக்கிறாங்க. பல முறை தமிழ்நாட்டின் நிதியமைச்சரே கேட்டிருக்காங்க, நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தாறு பைசா கொடுத்தாங்க. இந்த அரசியலை அல்லவா நீங்கள் பேசணும் தங்கர் பச்சான் அவர்கள்? நீ உங்களுக்கான அரசியல் அதானே, உங்களுக்கும் சேர்த்து தானே அன்னைக்கு கேட்குறாங்க டெல்லியில. அதை பற்றி, ஜிஎஸ்டியை பற்றி, வரியை பற்றி நிர்மலா சீதாராமன் பேசுவது குறித்து நேற்று இந்தி படிக்கவில்லைன்னு பத்தி பேசியிருக்கிறாங்க. அப்ப நிர்மலா சீதாராமனுக்கு நீங்க கோவம் பதில் சொல்லியிருக்க வேணாமா? தமிழ்நாட்டில் இருந்துட்டு உங்களுக்கு எதுக்கு இந்தி, உங்களை யார் இந்தி படிக்க விடாம பண்ணா, இந்த மாதிரி கேட்டிருக்கணும்ல. எதற்குமே பதில் சொல்லாம டெல்லியிடம் வந்து பம்மி கொண்டும் அமைதியாகவும் இருந்து கொண்டு டெல்லியை விட கூடுதல் விசுவாசமா டெல்லிக்கு விசுவாசத்தை காமிக்கிறீங்க அடிப்படையில் இங்க உள்ள கட்சிகளை பார்த்து நீங்க என்ன செஞ்சீங்க, நீங்க தான் எங்களை பிச்சைக்காரனாக்குனீங்க என்று பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. தயவு செய்து டெல்லியில் நம்ம தமிழ்நாட்டு எம்பிகள் பேசும்போது இவங்க திமுக அதிமுகன்னு பார்க்காதீங்க. எந்த கட்சியா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காக பேசுறாங்களா, மய மாயவரத்துக்காண்டி பேசுறாங்களா, திருச்சிக்காண்டி பேசுறாங்களா, அரிட்டாம்பட்டிக்காண்டி பேசுறாங்களா, கூடங்குளத்துக்காண்டி பேசுறாங்களா, இதை மட்டும் கவனிங்க. நம்ம மண் மக்கள் நிலத்துக்காக இந்த பிரதிநிதிகள் போய் அங்க போய் என்ன பேசுறாங்க டெல்லியில மட்டும் கவனிங்க. அதற்கு டெல்லி என்ன பதில் சொல்லுது, ஒன்றிய அரசு என்ன பதில் சொல்லுதுன்னு கவனிங்க.